என் புருஷனோட விருப்பத்தை நிறைவேத்தி கொடு. அம்மா மாசாணி தாயே, எந்த ஒரு முடிவையும் உன்னை கேட்காம நான் எடுத்ததில்ல. பல தடவை நீ என் விருப்பத்தை நிறைவேற்றி வச்சிருக்க. சில தடவை என் விருப்பம் முக்கியம் இல்ல, எனக்கு எது நல்லதோ அதை நடத்தி கொடுத்திருக்க. அப்பெல்லாம் உன் மேல எனக்கு கோபம் வந்ததில்ல. அது நல்லதுன்னு என் வாழ்க்கையில நடக்கும் போதுதான் தெரியும். அம்மா மாசாணி தாயே, நான் நல்லா இருக்கணும்னு தான் என் ஆசைய நிறைவேத்தலன்னு எனக்கு புரியும். என் புருஷன் கூட வாழணுங்கிறது தான் என் ஆசை. அதுதான் எனக்கு நடக்கிற நல்லதாவும் இருக்கு. ஆனா நான் இங்க என் புருஷனுக்கு நல்லது நடக்கணும்னு வேண்டி வந்திருக்கேன். நான் உன்னோட குழந்தை, என் ஆசையை நிறைவேத்துறேன்னு இப்ப நான் எடுத்திருக்க முயற்சியை கெடுத்து விட்டுறாத. இதுல நீ தலையிட வேண்டாம். இதுதான் நான் இப்ப உன்கிட்ட வேண்டுதலா வச்சிருக்கேன். நான் எடுத்திருக்க இந்த முயற்சி நல்லபடியா முடியணும். என்னை பிரிஞ்சு என் புருஷன் சந்தோஷமா இருக்கணும். அது என் வாழ்நாள் பூராவும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த என்னோட வேண்டுதலுக்கு நீ அருள் புரியணும். நீ இதை மட்டும் செய்யல, அப்புறம் நான் உன் கூட பேசவே மாட்டேன்.
துர்கா இருக்காளே, எப்பவும் அவ தான் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டா. நான் கஷ்டப்பட்டாலும் மத்தவங்க நல்லா இருக்கணும், அவங்களோட சந்தோஷம்தான் முக்கியம்னு நினைப்பா. ம் அதோட சாமி கிட்ட வேண்டிக்கிறது கூட தனக்காக வேண்டிக்க மாட்டாமா, மத்தவங்களுக்காக வேண்டிப்பா. ம் அதனால நான் துர்காவுக்காக வேண்டிக்கிறேன். இது பாரு ஆத்தா, ஆ கஷ்டம்னு அவ கண்ணை கசக்கிட்டு வந்தா அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், பாத்துக்கோ.
தாயி, இந்த சூலத்துல கயிறு கட்டுறவங்க எல்லாம் எனக்கு சொத்தை கொடு சுகத்தை கொடுன்னு தான் வேண்டிக்குவாங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும்னு கயிறு கட்டுவாங்க. ஆனா நான் எந்த நல்லதும் நடந்துடக்கூடாதுன்னு இந்த கயிறை கட்டியிருக்கேன். இது உன் கைய கட்டி போடுற கயிறு. நடக்கிறதெல்லாம் நீ வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கணும். எங்களோட பிரிவு நடந்தே தீரணும். நடுவுல புகுந்து தடுக்க கூடாதுன்னு நான் உனக்கு போடுற கடிவாள கயிறு இது. இதை அறுத்துட்டு நீ வரவே கூடாது. உன் மேல சத்தியம்.